அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் அது வந்து திமுகவிற்கு லாபம் அப்படின்னு ஒரு செய்தி இன்றைய செய்தித்தாள்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அது தொடர்ந்தும் விசாரிக்கும் போது சில தகவல்கள் எல்லாமே கிடைக்கப்பெறுது. இதனுடைய சாத்தியக்கூறுகள் எந்தெந்த வகையில் இருக்கிறது, ஒவ்வொரு கோணத்திலையும் இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது, உண்மையிலேயே அதிமுகவோடு தவெக சேர்ந்தால் திமுகவுக்கு சாதகமா இல்லை அது பாதிப்பை கொடுக்குமா? ஏன்னா சிலர் வந்து அதுக்கு அகைன்ஸ்டாகவும் பேசிட்டு வராங்க. இதுலேயே கூட ரெண்டு வழி இருக்குது. அதிமுகவோடு சேர்வதிலேயே கூட ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, பிஜேபியோடு சேர்ந்த அதிமுகவோடு தவெக சேர்வதா, அல்லது தவெக சேருவதன் மூலம் பிஜேபியை வந்து கழட்டி விட்டுட்டு அதிமுகவும் தவெகவும் சேர்வதா அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. பட் அது அதுலேயும் கொஞ்சம் உள்ளார்ந்து பேச வேண்டியிருக்கு. இதில் சொன்னது போல், அந்த சர்வேயின்படி சொன்னது போல் அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் அது திமுகவிற்கு லாபம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அது எந்த வகையில் அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது அதிமுக தவெக இந்த கூட்டணி அமையிறது மூலமாக, அதாவது இதை எதை பேஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னா என்டிஏவில் அதிமுக இருக்கிறது, அப்படி இருக்கிற அதிமுக கூட தவெக சேர்ந்தால் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் வருது. அப்படி பார்க்கும் பொழுது திமுகவுக்கு அது பாதிப்பை கொடுக்குமான்னு உளவுத்துறை ஆய்வு வந்து எடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற தகவல் தான் அது, அந்த சர்வே எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. அதில் திமுக வட்டார தகவல்களாக சொல்லப்படுறது, அந்த சர்வேயில் சொல்லப்பட்டதாக இந்த கருத்துக்கள் அந்த தகவல்களின் அடிப்படையில், அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் சொல்ல வெளிவர்ற விஷயம் என்னென்னா,